வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் கோவை மாவட்டம் சூலூரில் பாஜா தேசிய மகளிரணி தலைவி வானதி எம்எல்ஏ செய்தியாளர்களை சந்தித்தார் எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு நாங்கள் ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல அகில இந்திய அளவில் இன்று முதன்மையாக இருக்கக்கூடிய கூட்டணி மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோடு இணைந்து மற்ற கட்சிகளோடு சேர்ந்து யுபிஏ கூட்டணி வச்சிருக்காங்க இதுல அரசாங்க நிகழ்வுகளை ஒரு கூட்டணி பார்வையில் பார்ப்பது தவறு இதற்கு முன்பாக அதிமுகவோடு கூட்டணி இல்லாத காலங்களில் கூட எங்களுடைய மத்திய அமைச்சர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க நிகழ்ச்சியில கலந்திருக்காங்க அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்திற்குமான உறவு அரசு நடைமுறைகளுக்கான உறவை அரசியலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது முதல்வர் என்ன சொன்னாருன்னா நான் அவர் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர் வருகின்ற பொழுது அரசாங்க விழாவில் கோவை விமான நிலைய பிரச்சனை ரொம்ப வருஷமா கோயம்புத்தூரை பாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்குது இது பற்றி உங்களிடம் நான் பேச வேண்டும் எனக்கு நேரம் கொடுங்கள்னு கேட்டேன் அதற்கு பின்பாக எனக்கு முந்தா நாத்து தான் நேரம் கொடுத்தாங்க ஆனால் நான் நேரில் பார்க்கின்ற பொழுது பிரதமர் சொன்னாரு கோயம்புத்தூர்ல இருந்து வந்த உடனே அதிகாரிகளை அழைத்து பேசி அதில் என்ன சிக்கல் நீடிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நிலத்தை எந்த நிபந்தனையும் மத்திய அரசிற்கு நாங்கள் வழங்குவதற்கு தயார் என கழுதம் எழுதிவிட்டோம் அப்படின்னாரு அதற்காக நான் நன்றி தெரிவித்தேன் ஏனென்றால் விமான நிலையம் என்பது விமான பயணத்தோடு நின்று விடுவதல்ல இது விமானத்துல யாரோ வசதியானவங்க போறாங்க அவங்களுக்கான வசதி இல்லை விமான நிலையம் வந்தால் இங்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாம் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் புதிய தொழில்கள் இங்கு சுற்றுலா பயணிகள் வந்தால் கார் டாக்ஸி வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரைக்கும் இந்த மாதிரி எத்தனையோ நபர்களுக்கு இந்த பகுதியினுடைய பொருளாதார வளர்ச்சியில் பலன் கிடைக்கும் அதனால் இந்த விமான நிலையத்திற்கு இப்போ இப்போது அந்த நிபந்தனை விட்டுட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது சந்தோஷம் இப்போது மத்திய அரசாங்கத்திடம் அமைச்சரிடம் பேசி இந்த நடவடிக்கைகளை நாங்கள் விரைவுபடுத்துவோம் திருப்பூர் ஸ்ரீ அழகுமலை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மைதானத்தில் மாணவர்களுக்கான தெற்கு குறுமய ஆண்கள் பிரிவு வாலிபால் போட்டி நடந்தது போட்டியை பள்ளி செயலாளர் அண்ணாதுரை துவக்கி வைத்தார் பள்ளி முதல்வர் சீனிவாசன் தலைமை வகித்தார் பதினான்கு பதினேழு மற்றும் பத்தொன்பது வயது பிரிவினர் பங்கேற்ற போட்டியில் முப்பத்து மூன்று பள்ளிகளில் இருந்து அறுநூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர் போட்டியை கண்காணிப்பு குழு உறுப்பினர் மகேந்திரன் ஒருங்கிணைத்தார் நடுவர்களாக முருகன் சிவலிங்கம் பிரகாஷ் கார்த்திகேயன் ஜம்பு ரவி பிரகாஷ் மற்றும் மகேந்திரன் பணியாற்றினர் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் குறுமய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது இதன் தெற்கு குறுமய மாணவியர் கால்பந்து போட்டி பிரண்ட் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது வடக்கு குறுமய மாணவியர் கோகோ போட்டி திருப்பெருச்சல் திருமுருகன் மெட்ரிக் பள்ளியிலும் வடக்கு குறுமய மாணவியர் ஹேண்ட்பால் போட்டி பூலுவப்பட்டி ஏபிஎஸ் மெட்ரிக் பள்ளியிலும் நடைபெற்றது ஸ்ரீ அழகுமலை வித்யாலயாவில் நடந்த தெற்கு குறுமய மாணவர் வாலிபால் போட்டியை பள்ளியின் செயலாளர் அண்ணாதுரை பள்ளி முதல்வர் சீனிவாசன் துவக்கி வைத்தனர் இதில் பதினான்கு பதினேழு மற்றும் பத்தொன்பது வயது பிரிவினருக்கான போட்டிகள் நடைபெற்றன இதில் முப்பத்து மூன்று பள்ளிகளைச் சேர்ந்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர் திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தமாக பதினொன்று புள்ளி ஒன்று நான்கு ஏக்கர் நிலம் உள்ளது பல கோடி ரூபாய் மதிப்புடையது இதில் ஒரு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் நிலத்தை சா கண்ணூர் பேரூராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்காக பயன்படுத்தி வந்தது இந்த நிலத்தை ஒப்படைக்க கோரி இந்து அறநிலைத்துறை கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது வழக்கை விசாரித்த கோர்ட் கண்ணூர் பேரூராட்சியின் அனுபவத்தில் உள்ள ஒரு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் நிலம் உட்பட மொத்த நிலத்தையும் கையகப்படுத்த உத்தரவிட்டது இதையடுத்து சமயபுரம் கோயில் இணை ஆணையர் பிரகாஷ் முன்னிலையில் பேரூராட்சி வசமிருந்த கோயில் நிலம் மீட்கப்பட்டது